பெரிய லெவலில் நான் பான் புரோக்கிங் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் நடத்திட்டு இருக்க ஒரு ஏழு எட்டு கிளையில் ஒரு கிளையில் இந்த மாதிரி எனக்கு ஒரு என்னுடைய ஸ்டாஃபு தவறுதலாக கஸ்டமர் தவறுதலாக போயிட்டு ஒரு ஃபைவ் லேக்ஸ் இந்த மாதிரி ஒரு கிளையில் என் கஸ்டமர்கிட்ட ஏமாந்துட்டார். அப்போ எனக்கு வந்து இது அசோசியேஷனில் நான் தகவல் கொடுக்குறப்ப இன்றைக்கி அந்த அஞ்சு லட்ச ரூபா எனக்கு திரும்ப எனக்கு ரெக்கவர் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்போ எனக்கு இந்த அசோசியேஷன் வந்து அந்த விதத்தில் எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இது போக பிஸ்னஸ் டெவலப் பண்ணது எப்படி, இப்போ நான் ஒரு சிறிய கிளையாக வச்சுருந்தேன் என்னால் நான் இன்றைக்கி ஒரு பத்து டிஸ்ட்ரிக்டில் எட்டு டிஸ்ட்ரிக்டில் பிரான்ச்சு போட்டு நான் பண்ணிகிட்டு இருக்கேன்னா பெரிய அளவில் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் இந்த பான் புரோக்கிங் அசோசியேஷனில் எனக்கு வந்து அந்த சின்ன கிளையாக இருக்குது, நீங்கள் பெரிய அளவில் ஒரு ஃபைனான்ஸ் லெவலில் போட்டு பண்ணக்கூடிய பெரிய கிளைகள் அதிக கிளைகள் போட்டு பண்ணுறதுக்கு பிஸ்னஸ் டெவலப் பண்ண எங்களுக்கு ஸ்கில் ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. அவங்களே வந்து பெரிய அளவில் போட்டு பண்ணுறதுக்கு அவங்களே ஃபுல் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. மேன் பவரும் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நமக்கு மேன் பவர் வேணும்னாலும் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஹெச்ஆர் சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஒரு பத்து கிளையை ரன் பண்ணுறீங்க, அஞ்சு கிளையை ரன் பண்ணுறீங்க, அந்த அஞ்சு கிளையை ரன் பண்ணுவது எப்படி? ஏன்னா நீங்கள் ஒரு கிளையை வச்சுட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் எப்படி ஒரு பத்து கிளையை உருவாக்கணுமோ அதுக்கு தேவையான மேன் பவர் சப்போர்ட்ல இருந்து அதுக்கு தேவையான ஹெச்ஆர் ஹெச்ஆர் பாலிசி, இஎஸ்ஐபிஎஃப்ல இருந்து லேபர் ஆக்ட்ல இருந்து எல்லாமே அவங்களுக்கு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துறாங்க.